வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ளஎம்ஓபி வைஷ்ணவ மகளிர் கல்லூரியில் 107.8 எஃப்எம் சமுதாய வானொலி நிலையத்தின் 30ஆம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, இந்தியாவிலேயே பெண் தொழில் முனைவோர்கள் 42% தமிழ்நாட்டில்தான் உள்ளனர். அதேபோன்று உயர்கல்வித்துறை பயிலும் பெண்கள் தமிழ்நாட்டில்தான் அதிக அளவில் உள்ளனர். 10% அளவிற்கு உயர்கல்வி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் இளைஞர்கள், பெண்கள், உலகமெங்கும் தமிழர்கள் பல்வேறு துறைகளில் சாதனை செய்துள்ளனர். 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை தடுப்பு குறித்து கல்வித்துறை, காவல்துறை, குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, சமூக நலத்துறை ஒருங்கிணைந்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் குறித்த தானே விழிப்புணர்வை மாணவர்களுக்கு தான் திட்டமிடப்பட்டுள்ளது. பாடப்புத்தகங்களில் பாலியல் வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு குறித்து பாடங்கள் இடம்பெறுவது குறித்து அரசு பரிசீலனை செய்யும் என்று அவர் கூறினார்.